ஐயோ ஹெல்மெட்.
அர்ச்சனா,
தேங்க்யூமா.
அர்ச்சனா,
லைசன்ஸ் ஒரிஜினல் டூப்ளிகேட் ரெண்டும் எடுத்துக்கிட்டேன். இன்சூரன்ஸ் நேற்று தான் ரெனியூ பண்ணோம். டஸ்ட் அடிச்சா மாஸ்க் வேணும், அதுவும் எடுத்துக்கிட்டேன். மழை லைட்டாக வர மாதிரி இருக்கு, ரெயின் கோட்டும் எடுத்துக்கிட்டேன் மம்மி.
அப்புறம் ஆ ம் ம் சரிம்மா.
ஓவர் ஸ்பீடில் போகக்கூடாது, டுவெண்ட்டியில் தான் போவேன். சிக்னல் ஸ்கிப்பே பண்ண மாட்டேன். ம்
அப்புறம் ஈவினிங் கோயிலுக்கு போகணும், சீக்கிரம் வந்துரு.
ஆறு மணிக்கெலாம் டான்னு வீட்டில் இருப்பேம்மா. ம் பாய், போயிட்டு வரேன்.
சரிம்மா, பாய், பார்த்து போயிட்டு வாம்மா. அடியா அர்ச்சனா, எங்கடி கிளம்பிட்ட?
மா, அண்ணா நகரில் புதுசாக ஒரு வாஃபல் கடை ஆரம்பிச்சிருக்காங்க, அதான் போய் சாப்பிட்டு வரலான்னு போகிறேன்.
சரி, ஹெல்மெட் எடுத்துட்டு போ.
ஹெல்மெட்டா? மா, நேற்று தான்மா த்ரீ தௌசண்ட் கொடுத்த ஹேர் ஸ்பா பண்ணியிருக்கேன். ஹெல்மெட் போட்டால் ஹேர்லாம் ஸ்பாயில் ஆடாதா?
போலீஸ் பிடிச்சிட போறாங்கடி, பார்த்துக்கோ.
போலீஸ் பிடிச்சா காசு கொடுத்துக்கலாமா?
அப்ப ரூல்ஸே ஃபாலோ பண்ண மாட்டீங்க. அட்லீஸ்ட் இன்சூரன்ஸ் ஆவது ரினியூவல் பண்ணனியா?
மா, இன்சூரன்ஸ் வருஷத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா தெரியுமா? வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி தான் நான் போலீஸ் கிட்டே மாட்டுவேன். ஒரு வாட்டிக்கு இரநூறுவான்னு கணக்கு பண்ணா கூட நானூறு ரூபாயில முடிய வேண்டிய மேட்டர் ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு இன்சூரன்ஸ் கட்டணுமா நானு?
ரொம்ப தான் கிளவர் டி. சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
போயிட்டு வரேன். என்னங்க இன்னைக்கு நீங்க மோர் குழம்பா?
ஆமாங்க, நீங்கள் என்ன சாம்பார் கொண்டு வந்திருக்கீங்களா?
ம் ஆமா.
ம்.
எங்க இந்த லஞ்ச் டைம்னாலே வீட்ல இருந்து சாப்பாடு கட்டிட்டு வந்து சாப்பிட்டாதாங்க சாப்பிட்ட ஃபீலே இருக்கு.
அட ஆமாங்க, டெய்லி சாம்பார் கூட்டு பொரியல்னு சாப்பிட்டு பாடி பழகிருச்சு.
ம் நேத்திக்கு நீங்க உடம்பு சரியில்லைன்னு சாப்பாடு பாதி வச்சுட்டு போயிட்டீங்களா? அம்மா என்ன சொன்னாங்க?
ம், ரொம்ப திட்டினாங்க.
இன்னைக்காச்சும் மிச்சம் வைக்காம சாப்பிட்ருங்க.
ஆ கண்டிப்பா. யா அச்சு,
ஹாய் ஜியா, நான் உன் கேபினுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வந்தேன். எங்க உன் ஆளே காணோம்.
நான் ஃபீல்டு விஷயமா கொஞ்சம் வெளில வந்திருக்கேன்டி.
ஓ அப்படியா, சரி. What you want have for lunch? நான் ஆர்டர் பண்ணலான்னு இருக்கேன்.
Can we have tacos?
நேற்று தானே டாக்கோஸ் சாப்பிட்டோம். How about pasta?
Yeah, it will be great too.
Okay done. Beverages என்ன வேணும்? கோக் ஓகேவா?
Yeah buddy.
ஒரு நிமிஷம், ஆர்டர் பண்ணிட்டேன், சீக்கிரம் வந்துரு.
டியூட், நைட் என்ன சாப்பிடலாம்?
நைட்டுக்கு ஆக்சுவலி நான் ரொம்ப வருஷம் ஆச்சு வீட்டில் சாப்பிட்டே. எங்கள் அம்மா தோசை பண்ணுற வான்னு சொன்னாங்க. Probably I'll be going home.
இன்னைக்கு நைட் நம்ம சிஎஃப்சியில் சாப்பிடுவோமா?
சரி ஓகே டன், ஒர்க்ஸ். சரி இப்போ நீ சீக்கிரம் வா.
ஓகே.
ம் இது சவுண்டே கேட்க மாட்டேங்குது,
ஏன் அர்ச்சனா, அந்த ஃபோனை தான் கொஞ்சம் மாற்றலாம்ல?
ஏன் அப்படி சொல்ற?
எட்டு வருஷமாக ஒர்க் பண்ணுறோம், பதினஞ்சாயிரம் சம்பாதிக்கிறோம், அட்லீஸ்ட் அந்த ஃபோனை மாற்றலாம்ல?
ஏண்டி வாங்குற சம்பளத்துக்கும் வச்சிருக்கிற ஃபோனுக்கும் என்னடி சம்மந்தம்? நீயாவது இந்த ஃபோன்ல கேமராலாம் யூஸ் பண்ணுவ, நான் அதை கூட யூஸ் பண்ண மாட்டேன். வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த தீபாவளி பொங்கலுக்கு என்னோட ரிலேட்டிவ்ஸ்க்கு விஷஸ் அனுப்புவேன்.
ம்,
வீட்ல இருந்து ஆஃபீஸ்க்கு வந்து அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரு கால், வீட்டுக்கு போனா உனக்கு ஒரு கால். இதுக்கு எதுக்குடி எனக்கு புது ஃபோனு? இதுவே போதும்.
எம்மா தாயே, நீ இதையே யூஸ் பண்ணு. அட்லீஸ்ட் அதை கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணு.
ஒரு வருஷம் தாங்கும், அப்புறம் ரிப்பேர் பண்ணிக்கலாம்.